ஜெம்சியின் குடும்ப உறவுகளை நீங்கள் இப்போ பார்க்க போகிறது கெண்டை காலுக்கான பயிற்சி. இது GEMC work out and healthy diet டிப்ஸுக்கான குரு வித்தையாக இருக்கிறது. ஸோ தெளிவாக பார்த்துக்குங்க என்னென்னமெல்லாம் வச்சு பண்ண போகிறோம், எப்படி எப்படியெல்லாம் பண்ண போகிறோம் அப்படின்னு. ஓகேங்களா? புளியம்பட்டி போய் பொள்ளாச்சி வர்ற மாதிரி இருக்குங்களா? அப்படி தான் இருக்கும். ஸோ கீழே நம்மளுடைய கரலாவை போட்டு காலை மேலே வச்சுருங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக வச்சுக்கங்க நீங்களும். இப்போது ஓகே, அற்புதமாக ஸ்கொயர் ராடு சிரமம்னு சொன்னவங்களுக்கு இதெல்லாம் இருக்குது. நம்ம வச்சுருக்கிறனால தான் ஸ்கொயர் ராடு. ஏன்னா சிங்கிளாக நம்ம ஒர்க் அவுட் பண்ணுறனால நல்லா நோட் பண்ணிக்கங்க, ஹெல்ப்பர் இல்லாமல் சிங்கிளாக நம்ம ஒர்க் அவுட் பண்ணுறோம். ஸோ நம்மளுக்கு ரவுண்டு டைப் ராடு செட் ஆகாது, ஸ்கொயர் டைப் தான். ஏன்னா நம்ம வச்சா நகராமல் இருக்கணும், இல்லைன்னா நம்மளுக்கே அது வினையாக மாறிடும். ஸோ ஹெல்ப்பர் இல்லைன்னா கொஞ்சம் சிரமம். நம்ம சிங்கிளாக பண்ணிக்கிறனால ஸ்கொயர் டைப் ராடு. இப்போ பார்த்தீங்கன்னா கால் இப்படி இருக்குது கீழே. இனி என்ன பண்ண போகிறோன்னா இப்படி ஃபிங்கரில் இப்படி தூக்கி இப்படி கீழே இருக்கணும், இப்படி தூக்கி இப்படி கீழே இருக்கணும். இங்கே பாருங்கள், இதில் பிடிச்சிக்கிறதா இருந்தாலும் பிடிச்சிக்கங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ தூக்கி கீழே இருக்கணும், தூக்கி கீழே இருக்கணும். இனி உங்களுக்கு ஃப்ரேமில் தெரியலன்னா வேணாலும் பக்கத்தில் வேணாலும் வச்சுக்கிறேன், பார்த்துக்குங்க. ஸோ லைவில் பார்க்குறவங்களுக்காக க்ளோஸ் கொண்டு வந்திருக்கிறேன். எடுத்து போடுற வெர்ஷனில் ஜெம்சிலையும் ஜெம்சி குருலையும் பார்ப்பீங்க. ஸோ வீட்டில் இருந்தபடியே நம்ம கட்டுமஸ்தான உடல் வாக்க வைக்க போகிறோம். ஆண்கள் 6 பேக் வித் பாடி பில்டிங்கோட, பெண்கள் சைஸ் 0 ஒர்க் அவுட் வித் கட்டழகான உடலோட வச்சுக்கலாம். ஸோ அதற்கான பயிற்சிகள் எல்லாம் உங்களுக்காக வழங்க இருக்கிறோம் குரு வித்தைகளாக. அதற்கேற்ற மாதிரி உணவுகளும் வீட்டு தயாரிப்புகளே வரப்போகுது. ஸோ பார்க்குறவங்க புதியவர்கள் மறக்காமல் உங்களுக்கு தேவை என்றால் வீட்டில் இருந்தபடியே கட்டழகான உடல் அமைப்பை ஆண்கள் பெண்கள் பெற்றுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்பிளை போட்டு ஃபாலோ பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு ஆதரவு அள்ளி கொடுங்க. தொடர்ந்து நீங்களும் வீட்டில் இருந்தபடியே சாதிச்சுக்கலாம். ஸோ இப்போது நம்ம முதல்ல வெயிட்டு வச்சாச்சு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே காலையில் 75 கவுண்ட் நம்ம பண்ணிட்டோம். ஸோ இப்போது இது வந்து சும்மா அதுக்கு ஜுஜுபி காலையில் ஸ்குவாடு 75 கவுண்ட் பண்ணியிருக்கிறோம், தோப்பு கரணம் 75 பண்ணியிருக்கிறோம். ஸோ இதுக்கு அது ஜுஜுபி ஒத்து வராது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ணி பண்ண போகிறோம். எப்படிங்கிறத பாருங்கள். எப்படி செஸ்ட்டுக்கு பண்ணமோ அதே மாதிரி தான். ஓகே, இப்படி தள்ளி வச்சிங்கன்னா கீழே விழுகாது. அப்புறம் அந்த பக்கமும் போட்டுட்டு எடுத்துக்கலாம். ஸோ சிங்கிளாக செய்கிறவங்களுக்கு ரொம்ப சிரமம் இருக்கும் வெயிட் போடையில். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வெயிட்டை இந்த பக்கம் தள்ளி வச்சுருக்கிறேன். ஸோ இதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறதுங்க, புவியீர்ப்பு விசையை பற்றி தெரிஞ்சிருந்தீங்கன்னா ஈஸியாக பண்ணிக்கலாம். இப்போது எப்படி சொல்கிறதுங்க, அதை அற்புதமாக அந்த பக்கம் தள்ளி போட்டுக்கலாம். இதை இப்படி திருப்பி போடுங்க டயர் போடையில், அப்படின்னா தான் செட் ஆகும். ஸோ அவ்வளோதான். ரெண்டு சைடு கரெக்டாக வச்சிட்டோம்னா அது ஆட்டோமேட்டிக்காக போய் நின்றுக்கும். ஓகே, பார்த்து வைக்கணும், நரம்பு கட்டாயிரும். ஓகே, இப்போ தான் எனக்கு ஏதோ வெயிட் வச்ச மாதிரி இருக்குது. ஏன்னா காலையில் அவ்வளவு கவுண்ட்டு நம்ம பண்ணனால அது சோதிக்கல. இப்போ தான் வெயிட் வச்ச மாதிரி இருக்குது. இப்போ பண்ணுங்க, தி பெஸ்ட்டாக இருக்கும். கெண்டைக்கால் பின்னாடி இப்படி கால் வச்சா இந்த பின் சைடு இருக்கு இல்லைங்களா, சதை வேறு லெவலில் டெவலப் ஆகும். ஸோ மூட்டு வலிக்கும் நல்ல ரிசல்ட்டு. ஃபிங்கர் நல்லா கீழே கால் வந்து நல்ல இயக்கம் கிடைக்கும். உட்கார்ந்துட்டே பணி செய்கிற நம்மளை போன்றோர், அதிகம் கணினியில் பணி செய்வோர், கவனமாக பாருங்கள். இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வீட்டில் குழந்தைகள்லாம் இருந்ததுன்னா குழந்தைகளை கூட உட்கார வச்சு அப்படியே காலை தூக்கி தூக்கி பண்ணிக்கங்க. இந்த விளையாடுவோம் தெரியுங்களா, காலை நீட்டி வச்சு குழந்தைகளை உட்கார வச்சுக்கிட்டு இப்படி அதுவும் கூட பண்ணலாம். கையை இப்படி பிடிச்சிக்கிட்டு குழந்தைய கால் கீழே உட்கார வச்சுக்கிட்டு இப்படி தூக்கி தூக்கி ஒரு விளையாட்டு விளையாடுவோம் தெரியுங்களா, அந்த விளையாட்டை கூட பண்ணலாம். பெண்கள், வயதானவர்கள், சீனியர் சிட்டிசன், ஏதாவது ஒரு வழியில் நீங்கள் பயிற்சி செய்தால் போதுமானது. ஓகே, வெயிட் ரெண்டு ஈவனாக இருக்கணும். இல்லைன்னா கால் தூக்கியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அது ரிஃப்ளெக்ட் ஆகும். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக இப்போ தூக்குனா இந்த இடத்துல தெரியும் நம்மளுக்கு எந்த காலில் வெயிட் கரெக்டாக இருக்குதுன்னு. இப்போ ரெண்டு கால்லையும் கரெக்டாக இருக்குது. ஸோ நம்ம தூக்கி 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 பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான். இது வந்து காப்ஸ், கெண்டை கால். ஓகே, அவ்வளோதான்.
அடுத்து வேறு ஒர்க் அவுட், அதையும் பார்ப்போம்.